Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். மாதம் மாதம் உங்களுக்கு சுக்கிரன் எந்த பாவத்துல பெயர்ச்சி ஆகுறா, அதனால உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் அப்படின்றது மாதம் மாதம் நான் கொடுத்துட்டே தான் இருக்கேன் இதே சேனல்ல. அந்த விதத்துல இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, சில பஞ்சாங்கம் இருபது அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனா இருபத்தி ஒண்ணு விடியற் காலையில ஒரு மணிக்கு அப்படின்னும் போது அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருபது அப்படின்றத விட இருபத்தி ஒண்ணு அப்படின்ற கணக்கு எடுத்துக்கலாம். அப்ப இருபத்தி ஒண்ணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பதினாலு செப்டம்பர் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மிதுனத்துல இருந்து பெயர்ச்சியாகி கடகத்துல திக்பலம் பெற்று அமர்றார். இப்படி திக்பலம் பெற்று அமர்றதுனால எல்லா ராசிகளுக்கும் நிறைய நற்பலங்களை வாரி வழங்க தயாரா இருக்காரு. அந்த விதத்துல உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு சுக்கிரன் வந்து பாருங்க எட்டாம் பாவம். ஐயோ, சுக்கிரன் அஷ்டமத்து சுக்கிரனா போயிருக்கானே, ஏன் கவலைப்படணும்? உங்க ராசி அதிபன் யாரு? குரு பகவான். குரு பகவானுக்கு நட்பு கிரகமா சுக்கிரன் இல்லையே, பகை கிரகம் தானே. அவரு அஷ்டமத்துல போயிட்டாரு அப்படின்னா நல்லது தானே, கவலைப்படணும்ன்ற அவசியம் இல்லை இல்லைங்களா? நம்ம கெடுக்கக்கூடிய ஒருத்தர் நம்மள அவரே கெட்டு போயிருக்காரு அப்படின்ற கதை தான். அப்ப உங்களுக்கு வந்து அதனால பெருசா வந்து கெட்டது அப்படின்னு நம்ம யோசிக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. So don't worry. அதுக்கும் மேல சுக்கிரன் வந்து பாருங்க ஆறாம் பாவம் மற்றும் பதினோராம் பாவத்துக்கு அதிபன். அப்ப ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். அதே மாதிரி லாபஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். இப்ப கெட்டு போயிருக்கான் அப்படின்னும் போது நம்ம உழைப்பு லாபம் ஓரளவுக்கு நல்ல சர்ப்ளஸா வரணும் அப்படின் போது உழைப்பு அப்படின்றத அதிகப்படுத்திக்கோங்க. அதே மாதிரி பெரிய லெவல்ல கடன் அப்படின்றது வேண்டாம். ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது தேவை. யார்கிட்டயும் பெருசா பகச்சிக்காதீங்க. நீங்க யார்கிட்டயும் பெருசா பகச்சிக்க கூடிய பர்சனாலிட்டிஸ் கிடையாது. பட் பியாண்ட் that இந்த அஷ்டமத்து சுக்கிரன் இந்த மாதிரி சின்ன சின்ன நெகட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்த பாப்பா, அதுல காஷியஸா இருங்க அப்படின்னு சொல்லலாம். மத்த பிளானட்டரி பொசிஷன் எப்படி இருக்கு அப்படின்னா ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துல சூரியனும் கேதுவும், ஆஹ் ஏறக்குறைய சுக்கிர பயிற்சி பகுதியில வந்து பாத்தீங்கன்னா புதனும் அந்த பாக்கிய இடத்துல இணையிறாரு, பாக்கியஸ்தானத்துல இணையிறாரு. அப்ப நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியன் கேது சேர்க்கை அப்படின்றது நம்மளோட ஆளுமையினாலேயோ நம்மளோட புத்திசாலித்தனத்தினாலேயோ நம்மளோட அறிவுனாலேயோ நம்ம அப்பானோட சப்போர்ட்னால இல்ல மாமனாரனோட சப்போர்ட்னால இல்லைன்னா ஹையர் அபிஷியல்னோட ஒரு சப்போர்ட் சிபாரிசுனால வெளிநாட்டு போறதுக்கான பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு இந்த இணைப்பு. அதாவது சூரியன் புதன் கேது இணைவு, முக்கியமா சூரியன் கேது இணைவு வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல செவ்வாய். பொதுவா தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் இருக்கு அப்படின்னா நம்ம வேலை செய்யற இடத்துல நம்ம பேச்சினால நம்மளோட ஆட்டிடியூட்னால நம்மளோட பிஹேவியர்னால சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வரலாம். நான் சிவனேன்னு இருக்கேங்க, அவளே வழியே வந்து பேசினா ஹா என்ன சாப்பிடுறியா அப்படி அப்படின்னு பேசினா, நானும் பேசினாலே நல்லா பேசினேன். திடீர்னு வந்து என்ன ட்ராப் பண்ணிட்டா, இவன் வந்து என்ன என்ன என்னை பார்த்து தேவையில்லாம வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட வழியிறா, என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்றான் அப்படின்னு என்ன சொல்லிட்டா அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன கான்ஃபிளிக்ஸ் முதல் கொண்டு பெருசு வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப என்ன அர்த்தம், தொழில் செய்யற இடத்துல பெருசா வந்து யார் கூடயும் ஒட்டி உறவாடுறது அப்படின்றது வேண்டாம். ஹாய் அப்படின்னு பேச வந்தோடனே சாரிப்பா எனக்கு முக்கியமான வேலை இருக்குப்பா பாய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகி போயிடுங்க. கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி தாமரை இலையில தண்ணி மாதிரி இருக்க பிளான் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல ராகு. தைரியஸ்தானத்துல ராகு இருக்கிறது, மூணாம் பாவத்துல ராகு இருக்கிறதுல நல்லதுங்க. ஆனா இளைய சகோதர ஸ்தானத்துல இருக்காரே தம்பி எனக்கு அப்படியே ஆப்போசிட்டா போயிடுவாரா, பெருசா கவலைப்பட வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு. ஒரு வருஷம் வரைக்கும் குரு சண்டால யோகம் அப்படின்னு இருக்கு. அப்ப நெகட்டிவ் பத்தி நம்ம பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நாலாம் பாவம் சனி வந்து பாருங்க சுகதாயார் ஸ்தானத்து சனி. சனி அர்த்தாஷ்டம சனியா இருக்கானே, இப்ப எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. ஏன்னா சனி வந்து பாருங்க அர்த்தாஷ்டம சனியா இருந்து வக்ரகதி அடைஞ்சிருக்கா. ஆமா உண்மையாவே ஜாலி தான். எப்ப வரைக்கும் ஜாலி, நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். சனியை பத்தி பெருசா கவலைப்பட வேண்டியதில்ல. அவனை நம்ம பெருசா கண்டுக்கவே கண்டுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா அவன் வக்ர அடைஞ்சிருக்கான். நவம்பர் இருபத்தி ஏழுக்கு அப்புறம் வக்கர நிவர்த்தி அடைவான். வக்கர நிவர்த்தி அடையும் பின்னாடி அவனை வந்து டெய்லி நம்ம பார்த்து பார்த்து கும்பிடணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் வச்சுக்கோங்க. சரி, இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போதும் அவன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு lord of two and three அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆஹ் உங்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். எனக்கு என்னோட குடும்பத்துல இருக்க ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், குதூகலம் அதை நினைச்சு நிறைய ஆசைகள் இருக்கு. அதே மாதிரி பாருங்க என் தம்பி தங்கச்சி குறிச்சு நிறைய ஆசைகள் இருக்கு. அது ஏதாவது நிறைவேறுமா? ஒண்ணு ரெண்டு சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்திலேயே நிறைவேற்றி கொடுப்பான் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கப்புறம் ஏழாம் பாவத்துல குரு பகவான். ஏழாம் பாவத்துல குரு பகவான் கலஸ்திர குருவா இருக்கார். கலஸ்திர குருவா இருக்கவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, ஏதோ ஒரு விதத்துல நீங்க தனுசு ராசி ஜென்னா இருந்தாலும் சரி, தனுசு ராசி லேடியா இருந்தாலும் சரி, உங்க ஹஸ்பண்ட் நீங்க தனுசு ராசி ஜென்னா இருக்கீங்கன்னா உங்க ஒய்ஃப்க்கும் உங்களுக்குமான பிணக்கத்தை இப்படியே வச்சிருப்பாரு. நீங்க தனுசு ராசி லேடியா இருக்கீங்கன்னா உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்டுக்கும் இப்படி இருக்கீங்கன்னா கூட இப்படி கொண்டு வந்துருவாரு. அதுக்காக லவ் பேர்ட்ஸா நாங்க இப்படி பரப்போமா அதெல்லாம் எதிர்பார்க்க கூடாது. பட் ஓகே, ரெண்டு பேரும் ஓரளவுக்கு ஒத்துமையா ஓகேப்பா நீயும் அட்ஜஸ்ட் பண்ற நானும் அட்ஜஸ்ட் பண்ற போது நம்ம இனிமேல் எப்படியும் கல்யாணம் பண்ணிக்கணும், திருப்பி இன்னொரு முறை கல்யாணமா பண்ணிக்க போறோம் விடு, இவதான் நம்மளுக்கு பொண்டாட்டி, இவதான் நம்மளுக்கு புருஷன், இவர் தான் நம்மளுக்கு புருஷன், விடு அட்ஜஸ்ட் பண்ணி வாழலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை கொண்டு வருவாரு. அதே மாதிரி நம்மளோட பார்ட்னர்ஸோடவும் நம்மளுக்கும் ஒரு நல்ல இணக்கம் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுப்பாரு. சாலிடா குரு பகவான் ஒரு வருஷம் செய்வார். ஆக உங்களுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்கள் அஷ்டமத்து சுக்கிரத்தை பத்தி பெருசா கவலை பண்ணுமா? கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஆப்போசிட் டீம் இருக்க வந்தானே, உங்க ராசி அதிபனுக்கு எதிரி தானே, அவன் கெட்டு போறதுனால ஒண்ணும் கெட்டு போயிட போறது, கவலைப்படாதீங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோச்சார பலன், பொதுவான பலன். இப்ப இந்த பலன்லாம் நாங்க கேட்டோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை கம்ப்ளீட்டா அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க டிஸ்பிளேல. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.